என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய விஷயங்கள், இந்த வருகின்ற ஆடி மாதத்தை முன்னிட்டு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் தருவதும் நம்முடைய முன்னோர்களுடைய ஆசி பெறுவதும் ஒரு வாடிக்கையாக இருக்கும். நம்ம தாய் தகப்பன் உயிரோடு இருக்கும்போது அவங்கள கவனிக்கிறோமோ இல்லையோ, தன்னுடைய சுயநலத்திற்காகவும் தன்னுடைய குழந்தைகளுக்காகவும் உங்கள் ஜாதக கட்டங்களில் பித்ருக்கள் சாபம் இருக்குது, பிரேத சாபம் இருக்குது, நீங்கள் இதுக்கு போய் தர்ப்பணம் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் போய் செஞ்சுட்டு வருவீங்க. அதற்கப்புறமும் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குதா அப்படிங்கிறது தெரியாது. சரி, நீங்கள் இந்த பித்ருக்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் பண்ணும்போது அதை அவங்க எடுத்துக்கிறாங்களா, அதை அந்த தர்ப்பணம் வந்து சரியான முறையில் அவங்க போய் சேருதா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. நமக்கு ஒரு நம்பிக்கை, இதை செஞ்சால் அவங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி ஏற்படும், நம்முடைய கஷ்டங்கள் தீருங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த ஜாதகத்தில் நம்ம வந்து இந்த பித்ருக்கள் சாபத்தில் வந்து பல விஷயங்கள் இப்படி இருக்குது, அதனால தான் உங்களுக்கு பித்ருக்களுடைய சாபங்களோ பித்ருக்களுடைய ஒரு கண்ணீர் தான் உங்களை வந்து இப்படி கஷ்டப்படுத்துது, நீங்கள் இந்த பரிகாரங்கள் செய்யுங்க அப்படிங்கிற சொல்லும்போது நாம் வந்து அதை செஞ்சிடறீங்க ஒரு நம்பிக்கையாக. சரி, அடுத்து இது வந்து நம்ம அங்கே அவங்களுக்கு போய் சேருதாங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் எல்லாமே ஒரு நம்பிக்கையில் தான்.